ඔයා එනවා මට කතා කරන්න තවත්. ඒ නිසා මේ வாய் வாய் மூடி இருங்க.
Can we stay within the
நாங்க நீங்க தெரியல, நீங்க தெரியாத ஆளா நாங்க. நீ வாய் மூடி இரு. ஆ.
Chamara Sampath Dasanayake இப்போது மீண்டும் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தி வந்திருக்கின்றது. எதிர்வருகின்ற எட்டாம் திகதி வரையிலே இவர் இப்போது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றத்துக்குள்ளே அனுரவை நக்கல் செய்வது, கிண்டல் செய்வதிலே முன்னிலை வகித்துக் கொண்டிருந்த இந்த Chamara Sampath இப்போது சிறையிலே இருக்கின்றார் என்பது மிக முக்கியமான விடயம். கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி மூன்று லட்சங்கள் வரையிலே இவரால் மோசடி இடம்பெற்றிருக்கின்ற என்ற அடிப்படையிலே தான் இப்போது சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார். அத்தோடு வியாழேந்திரன் அவர்களும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான வியாழேந்திரன் அவர்களும் இப்போது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். எதிர்வருகின்ற எட்டாம் திகதி வரையிலே அவரும் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்ற போதுதான் அனுர இப்போது ஒரு செய்தி ஒன்றை தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்தின் போது பல வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது, பொதுமக்களுடைய வீடுகள். இந்த நட்ட வீடுகளை ராஜபக்சக்கள் தான் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள், பொதுமக்களுக்கு வழங்கப்படவில்லை என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Chamara Sampath Dasanayake இப்போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றம் என்னவென்று பார்க்கின்ற போது சிறுபிள்ளைத்தனமாகத்தான், குறிப்பாக இந்த வடிவேல் செய்ததை போன்றபடியான வேலைகளை அவர் செய்திருக்கின்றார் என்பது தெரிந்திருக்கின்றது. ஆனால் பாராளுமன்றத்துக்குள்ளே புதிய ஜனநாயக முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி இருந்தவர் ராஜபக்சர்களுக்கு ஆதரவாகத்தான் குரல் கொடுத்துக் கொண்டிருந்தார். குறிப்பாக ராஜபக்சர்களுடைய குரலாகவே ஒலித்துக் கொண்டிருந்தார் பாராளுமன்றத்துக்குள்ளே. அனுரகுமார திசாநாயக்கவை நல்லமா நல்லமா என்று நக்கல் செய்தது மாத்திரமல்லாமல் அரிசி இல்லே பருப்பு இல்லை என்றும் நீ வாயை மூடு என்றெல்லாம் தமிழிலே நக்கல் வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தவர் அந்த Chamara Sampath Dasanayake. அப்படி இருக்கின்ற போதுதான் இவர் எதற்காக கைது செய்யப்பட்டார், இது ஒரு அரசியல் பழிவாங்கல் தானா என்று பார்க்கின்ற போது நிச்சயமாக இல்லை. இரண்டாயிரத்தி பதினாறு கால பகுதியிலே அவர் செய்த அவர் விதைத்த வினையானது இப்போது அவரை அறுவடை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி பதினாறு கால பகுதியிலே இந்த ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்திருக்கின்றார். இவர் பதுளை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற போது அந்த காலப்பகுதியிலே முன்பள்ளி சிறார்களுக்கு புத்தக பைகள், பாட இந்த அத்தியா அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்காக, புத்தக பைகளை வழங்குவதற்காக அரச வங்கிகள், குறிப்பாக தேசிய சேமிப்பு வங்கி, அதே போன்று மக்கள் வங்கி, இலங்கை வங்கியிடமிருந்து நிதியுதவி பெற்றிருக்கின்றார். இதிலே குறிப்பாக மூன்று வங்கிகளிடமும் நிதி நிதியுதவி கோருகின்ற போது இலங்கை வங்கியானது பத்து லட்சம் ரூபாயை நிதியுதவியாக வழங்கி இருக்கின்றது. அதே போன்று மக்கள் வங்கியானது இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை நிதியுதவியாக வழங்கி இருக்கின்றது. ஆனால் தேசிய சேமிப்பு வங்கியானது இவருக்கு நிதியுதவி கொடுக்கவில்லையா. இதனால் தேசிய தேசிய சேமிப்பு வங்கியிலே இருந்த ஊவா மாகாணத்தினுடைய இந்த நிரந்தர வைப்பு தொகை அத்தனையும் ஆறு நிரந்தர நிரந்தர வைப்புகளையும் அவர் எடுத்து புரிதொரு வங்கிக்கு மாற்றி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே அரச வங்கியில் இருந்ததை எடுத்த விடயம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற போதுதான் ஏனைய இரண்டு வங்கியிலும் இருந்து, குறிப்பாக இலங்கை வங்கி, மக்கள் வங்கியிடம் இருந்து பெற்றிருந்த அந்த பணத்தை அந்த குழந்தைகளுக்கு, குறிப்பாக முன்பள்ளி மாணவர்களுக்கு புத்தக பைகளை வழங்காமல் மாறாக அதனை தன்னுடைய சொந்த தேவைக்காக இவர் பயன்படுத்தி இருக்கின்றார். தன்னுடைய இந்த Chamara Sampath Dasanayake ஒரு அறக்கட்டளை இருக்கின்றதாம். அந்த அறக்கட்டளையினுடைய பெயரிலே நிலு நிலுவை வைத்திருப்பது மாத்திரமல்லாமல் அதிலே அந்த பணத்தை போட்டு தன்னுடைய தேவைக்காக எடுத்து பயன்படுத்தி இருக்கின்றார் என்ற விடயம்தான் இப்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. எனவே இதற்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டு அவர் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்கின்ற போது விளக்கமறியலே வைக்க சொல்லியிருந்தார்கள், அதுவும் இன்று வரையிலே. எனவே இன்றைய தினம் அவர் மீண்டும் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். புதுக்கடை நீதிமன்றத்துக்கு நீதிபதி லக்மாலி அவர்கள் அவரை மீண்டும் சிறையிலே வைக்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றார். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இன்னும் வழக்கு விசாரணைகள் சரியான முறையிலே முடியவில்லை என்ற ஒரு காரணத்தினால். அத்தோடு இவர் சிறைச்சாலையிலே இருக்கின்ற போது தனக்கு சிறையில் இருக்க முடியாது என்றும் தன்னுடைய உடல் அதற்கு ஒத்து வரவில்லை என்றும் குறிப்பாக தான் தூங்குவதற்கு மெத்தை தேவைப்படுகின்றது என்ற அடிப்படையிலே கேட்டிருக்கின்றார். ஆனால் சிறைக்காவல் அதிகாரிகள் உடனடியாக ஒரு மருத்துவருடைய பரிந்துரையின் பேரிலே தான் அதை வழங்க முடியும் என்று சொல்வதற்கிணங்க மருத்துவரை கேட்கின்ற போது மருத்துவர் குறிப்பிட்டு விட்டார், அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை என்ற அடிப்படையிலே தரையிலேயே படுத்து உறங்கலாம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருப்பதாகவும் இதனால் அவருக்கு இப்போது கேட்ட மெத்தை நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எதிர்வருகின்ற எட்டாம் தேதி வரையில், அதாவது ஏழு நாட்கள் அவர் நிலத்திலே தான் படுத்து உறங்கப் போகின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. கொஞ்ச நெஞ்ச வார்த்தைகளையா இவர் பிரயோகித்தார் என்ற அடிப்படையிலே பலரும் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் வியாழேந்திரன் அவர்களும், முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாக இருந்த வியாழேந்திரன் அவர்களும் எதிர்வருகின்ற எட்டாம் தேதி வரையிலே விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். இவரும் இன்றைய தினம் புதுக்கடை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்ட போது இன்னும் இவரிடமிருந்து வழக்கு விசாரணைகள் நிறைவடையவில்லை, இன்னும் இவரை விசாரிக்க வேண்டி இருக்கின்றது. ஆனால் இவர் சார்ந்த ஊழல் மோசடி, அதாவது லஞ்ச ஊழல் தடுப்பு பிரிவினரால் தான் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இவர் என்ன மோசடி செய்திருக்கின்றார் என்பது சார்ந்து இன்றும் எந்த ஒரு செய்திகளிலும் காண கிடைக்காத விடயமாக இருக்கின்றது. எந்த ஒரு செய்திகளிலும் இவர் என்ன மோசடி செய்தார், என்ன லஞ்சம் வாங்கினாரா என்ற விடயம் இன்னும் கிடைக்கவே இல்லை. மாறாக தென்னிலங்கை பத்திரிகைகள் ஒன்று கூட இதனை கூட பிரசுரிக்கவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். ஆனால் இவர் எதிர்வருகின்ற எட்டாம் திகதி வரையிலே இவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட போகின்ற காரணம் இவரிடமும் இன்னும் விசாரணைகள் நிறைவடையவில்லை. எனவே இப்போது இரண்டு பேர், அதிலும் மிக முக்கியமாக முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இந்த வியாழேந்திரன் அவர்கள், அதுவும் இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சிறையிலே இருப்பது என்பது இது ஒரு மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே இரண்டு பேரும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் தான் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதோடு Anura Kumara Dissanayake நேற்றைய மக்கள் சந்திப்பின் போதும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்குன்னு சொல்லி ஒரு விளையாட்டு பாராளுமன்றம் ஒன்றை சிறைச்சாலைக்குள்ளே நாங்கள் கட்டப் போகின்றோம், காரணம் எல்லோரும் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதற்கு காரணம் இந்த லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவு மற்றும் சட்டமாதிபர் திணைக்களங்களிலே தே பல காலமாகவே தேங்கி கிடந்த முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வழக்குகள் எல்லாம் தூசி தட்டப்பட்டு இப்போது ஆலோசனைக்காக சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு சட்டமா அதிபரிடம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த சட்டமா அதிபருடைய ஆலோசனையை பெற்றுக்கொண்ட பின்னர் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது. இதே Chamara Sampath Dasanayake போன்று, இதே வியாழேந்திரன் போன்று அவர்களும் கைது செய்யப்படலாம், அவர்களும் சிறையிலே அடைக்கப்படலாம். இதனால் தான் அனுரவுடைய இந்த நகைச்சுவை கருத்து, குறிப்பாக இந்த சிறைச்சாலைக்குள்ளே ஒரு விளையாட்டு பாராளுமன்றத்தை உருவாக்க போகின்றோம் முன்னாள் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக என்ற ஒரு கருத்தும் பிரபலியமாக பேசப்பட ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் Anura Kumara Dissanayake நேற்றைய மக்கள் சந்திப்பின் போது இன்னும் ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போராட்ட காலத்தின் போது குறிப்பாக பல சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டிருந்தது. இதிலே ஒரு சில பொதுமக்களுடைய சொத்துக்களும் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதற்காக அந்த சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்ட அந்த உரிமையாளர்கள் நட்டஈடு பெறவில்லை. மாறாக அதனை காண்பித்து ராஜபக்சர்களுடைய சகாக்கள் தான் நட்டஈடு பெற்றிருக்கின்றார்கள். அந்த உண்மையும் வெளிவந்திருக்கின்றது. மிக விரைவிலே அவர்கள் சார்ந்தும் நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இவை அத்தனையும் இந்த தேர்தலுக்கு முன்னர் இடம்பெறலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அதோடு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான அத்தனை ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக இப்போது ஜப்பானோடு போடப்பட்ட பதினோரு ஒப்பந்தங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கு, குறிப்பாக ஜப்பானால் இடைநிறுத்தப்பட்ட ஒப்பந்தங்கள் ராஜபக்ச காலத்திலே ஜப்பான் அந்த அளவுக்கு கண்டுகொள்ளப்படவில்லை. இதனால் ஜப்பான் சில ஒப்பந்தங்களை ரத்து செய்துவிட்டு வெளியேறி சென்றது. அந்த பதினோரு ஒப்பந்தங்களையும் மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கு ஜப்பான் அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கிணங்க ஜெய்கா வங்கியோடு இணைந்து இது செய்யப்பட போகின்றது என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது எழுபத்தி ஆறு திட்டங்களை இப்போ சீனாவுடைய எழுபத்தி ஆறு திட்டங்கள் இலங்கைக்குள்ளே நடைமுறைப்படுத்தப்பட போகின்றது. அதிவேக நெடுஞ்சாலை, அதிவேக புகையிரத பாதைகள் என்று எல்லாமே இப்போது சீனாவுடைய எழுபத்தி ஆறு திட்டங்கள் இலங்கைக்குள்ளே நடைமுறைப்படுத்தப்பட போவதாக சொல்லப்பட்டிருக்கிற வேளையில்தான் இன்னும் ஓரிரு நாட்களிலே நரேந்திர மோடி அவர்களும் இலங்கைக்கான பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றார். இந்த பயணம் மிக மிக முக்கியமான பயணம் என்றும் சொல்லப்படுகின்றது. இதிலே குறிப்பாக வடக்கு சார்ந்த அபிவிருத்தி, வடக்கு கிழக்கு சார்ந்த அபிவிருத்திகளிலே பல முன்னேற்பாடுகள் அல்லது பல முன்னேற்றங்கள் ஏற்படலாம். குறிப்பாக சில ஒப்பந்தங்கள் கூட கைச்சாத்திடப்படலாம், துரிதமான வேலைகளும் ஆரம்பிக்கப்படலாம். இதிலும் குறிப்பாக இந்த மன்னார் காற்றாலை, பூநகரி காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் குறிவைக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான திட்டங்கள் நகர்த்தப்பட போகிறது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.